அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் இவ்வாறு சொல்கிறான். எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியே உம்மிடம் பிறையை பற்றி அவர்கள் கேட்குகிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், மவாக்கீதுல் லின்னாஸ், மனிதருக்கு அது நேரம் காட்டியாகும், நாள் காட்டியாகும். வல ஹஜ், ஹஜ்ஜுனுடைய காலங்களை அறிவிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்று அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்கிறான் இறைவன் இந்த வசனத்தில். தற்காலத்தில் அந்த பிறைதான் ஒரு பேசும் பொருளாக, பண்டிகை காலங்கள் முடிந்தாலும் கூட சமூக வலைதளங்களில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பேசும் பொருளாக அது ஆகிவிட்டது. அவ்வாறு பேசும் பொருளாக ஆகுவது கூட கியாமத்து நாளுடைய நெருக்கத்தில் உள்ள அடையாளம் என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதை அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸ் தபரானிலையும் இமாம் அல்பானி அவர்கள் தங்களுடைய சில்சிலத்து சஹீஹாவிலே இந்த ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னைக்கு தராபிசா, கியாமத்து நாளுடைய நெருக்கங்களில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்திஃபா இன்திஃபாஹுல் அஹில்லா, அதாவது பிறையினுடைய தடிமனை பார்த்து கருத்து சொல்வது. வாய் யுரா, அந்த பிறை பால் ஹிலால் இல்லா, முதல் நாள் இரவு அந்த பிறை பார்க்கப்படும். ஃபயுகால், கருத்து சொல்லுவாங்க, இப்னு லைலத்தைன், இது இரண்டாவதுனுடைய பிறையாக இருக்குமோ என்று மக்களுக்கு மத்தியில் கருத்து சொல்லக்கூடிய அந்த காலங்கள் கூட கியாமத்து நாளுடைய நெருக்கங்களின் அடையாளங்களில் ஒன்று என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.